வணக்கம்ண்ணா, நான் காடுவெட்டி. என் பேர் பாலசுப்ரமணியன். பரமத்தி ரோட்டில் இருக்கிற FARMOTEK-இல் அந்த power weeder வாங்கினேன். வாங்கி ஓட்டி பார்த்தேன் அப்படிங்க நல்லாயிருக்கும். நல்லா புழுதியும் நல்லா வருது, புல்லும் ஓரளவுக்கு நல்லா எடுக்குண்ணே, நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. வைப்ரேஷன் எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓட்டுறதுக்கெலாம் ரொம்ப ஸ்மூத்தாக நல்லாயிருக்கு. சர்வீஸும் ரொம்ப ரொம்ப நல்லா நல்ல முறையில் வந்து வீட்டில் நல்ல முறையில் பண்ணி கொடுத்தாங்க, நல்லாயிருக்குண்ணே. நன்றி, வணக்கம்ண்ணே.